அனைவருக்கும் வணக்கம். கோவை மாநகராட்சி 54வது வார்டு கவுன்சிலர் எஸ். பாக்கியம் தனபால், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி. கடந்த 3 வருடங்களாக மக்கள் சேவையில் மாமன்ற உறுப்பினராக சேவை செஞ்சிட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 6 வருடங்களாக கவுன்சிலர் இல்லாதனால மக்கள் பணியில் ரொம்ப தொய்வு ஏற்பட்டு ரோடுகளாகட்டும் மழைநீர் வடிகால்களாகட்டும் எல்லாமே பழுதடைந்த நிலையில் தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்ததிலிருந்து ஓரளவுக்கு 70% சாலைகளையும் மழைநீர் வடிகால்கள் ரொம்ப சேதமடைந்த பகுதிகளிலும் மழைநீர் வடிகால்களையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காமராஜர் சாலையில் சிறு மழைத்துளி விழுந்தாலே பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் தேங்கி மக்கள் நடமாடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அது இப்போ ஒரு 2.5 கிலோமீட்டருக்கு நாங்கள் கமிஷனர் உதவியாலையும் அமைச்சரோட உதவியாலையும் நாங்கள் கையில் எடுத்து அதை இப்போ நல்லபடியாக கட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு கொடுத்துருக்குறோம். நீலிகோணாம்பாளையத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் பார்த்திங்கன்னா 3 வார்டு மக்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அது பெரும்பாலான மக்கள் வந்து 55வது வார்டு மக்களும் 54வது மக்களும் தான் 54வது வார்டு மக்களும் தான் அதிகப்படியாக பயன்படுத்துகிறாங்க. அதே போன்று நீலிகோணாம்பாளையம் சுகாதார மையத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக விரிவாக்கம் பண்ணி கொடுத்துருக்குறோம். முன்னாள் பாராளுமன்ற நிதியிலிருந்து நம்ம வார்டுக்குள்ளே நியாய விலைக்கடை பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவில் போய் தான் மக்கள் வாங்கிட்டு இருந்தாங்க. அதை இங்கே பக்கத்தில் பயன்படுத்துறதுக்காக பாராளுமன்ற நிதியிலிருந்து நம்ம பக்கத்துலேயே ரேஷன் கடை கட்டி கொடுத்தோம். மக்கள் பணியாற்ற இவ்வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திரு ER Eswaran MLA அவர்களுக்கு மிகவும் நன்றி.